சட்டமன்ற தேர்தலுக்காக தற்போது எய்ம்ஸ் மருத்துவமனையை முகப்பு பகுதியை விரைவாக முடித்து திறப்பு விழாவிற்கு தயாராகிக் கொண்டிருக்கிறார்கள். மதுரை எம்பி சு வெங்கடேசன் குற்றச்சாட்டு. மதுரை செல்லூர் பூந்தோட்டம் பகுதியில் மதுரை நாடாளுமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியில் புதிய ரேஷன் கடை திறந்து வைப்பதற்காக எம்பி சு வெங்கடேசன் வருகை தந்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து கூறுகையில், மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் இருந்து மாநகராட்சிக்குள் 14 பணிகள் 97 லட்சம் மதிப்பீட்டில் உருவாக்கப்பட்டுள்ளது. அவற்றின் திறப்பு விழாக்களை தொடங்கிக் கொண்டிருக்கிறோம். கீழடியில் 11ஆம் கட்ட அகழாய்வுக்கு தமிழக அரசு முன்மொழிவுக்கு மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக ஒப்புதல் அளித்துள்ளனர். மத்திய தொல்லியல் துறை இப்போது வரைக்கும் அகழாய்வு செய்வதற்கு தயாராக இல்லை. ஏற்கனவே அகழாய்வு நடத்தி அறிக்கை வெளியிட்ட அமர்நாத் ராமகிருஷ்ணன் அறிக்கையை மீண்டும் தணிக்கை செய்கிறோம் என்று அவரை விட பணியில் அனுபவம் குறைவாக உள்ளவர்களிடம் கொடுத்திருக்கிறார்கள். எந்த அகழாய்வையும் செய்யாத அதிகாரிகளை வைத்து அமர்நாத்தின் அறிக்கையை தணிக்கை செய்திருக்கிறார்கள். இது அகழாய்வு துறைக்கு, வரலாற்று துறைக்கு செய்கிற அநீதி. நாளை குடியரசு துணைத் தலைவர் ராதாகிருஷ்ணன் காசி தமிழ் சங்கத்திற்காக ராமேஸ்வரம் வருகிறார். கீழடி அகழாய்வு அருங்காட்சியகத்திற்கு செல்வாரா? கீழடி அகழாய்வு முடிவுகளை வெளியிடுவதற்கு முயற்சி செய்வாரா? குடியரசு துணைத் தலைவரை நான் கேட்டுக்கொள்கிறேன். நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ராமர் கோவிலை திறந்து பணிகள் முடிவு பெறாத நிலையில் கூட தேர்தலுக்கு எப்படி பயன்படுத்தினார்களோ, சட்டமன்ற தேர்தலுக்காக தற்போது எய்ம்ஸ் மருத்துவமனையை முகப்பு பகுதியை விரைவாக முடித்து திறப்பு விழாவிற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்று தான் பார்க்கிறோம். தமிழ்நாட்டையும் உத்தரப்பிரதேசத்தையும் எப்படி ஒப்பிட முடியும் என்று தெரியவில்லை. உதவி பேராசிரியர் தேர்வில் முதல்வர் திட்டங்கள் குறித்த கேள்விக்கு அரசியல் நோக்கத்திற்காக அறிவுத்துறையை பயன்படுத்தக்கூடாது, அப்படி பயன்படுத்துகின்ற வேலையை 24 மணி நேரமும் செய்து கொண்டிருப்பது ஒன்றிய அரசுதான் என்றார்.
தணிக்கை செய்கிறோம் என்று அவரை விட ஜூனியர்ஸ், இளைய வயதுக்காரர்களை, அவரை விட சர்வீஸ், அதாவது பணியிலே குறைந்த அனுபவம் இருக்கிறவர்களை வைத்து அந்த வேலையை செய்திருக்கிறார்கள். இன்னும் சரியாக சொல்ல போனால், ஒரு கல்லூரி மாணவர் எழுதிய தேர்வை 10ஆம் வகுப்பு மாணவரை விட்டு திருத்த விடுறது போல இன்றைக்கு அமர்நாத் ராமகிருஷ்ணனுடைய அகழாய்வு அறிக்கையை எந்த அகழாய்வு பணியும் செய்து அறிக்கை சமர்ப்பிக்காத அதிகாரிகளை கொண்டு தணிக்கை செய்திருக்கிறார்கள். இது மிக மிக மோசமானது. அகழாய்வுத்துறைக்கு, வரலாற்று துறைக்கு செய்கிற ஒரு அநீதி. அதை தாண்டி தமிழ்நாட்டினுடைய வரலாறு வெளிவந்துவிடக்கூடாது என்பதில் மிக கடுமையாக அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். நாளைக்கு நம்முடைய மாண்புமிகு குடியரசு துணைத் தலைவர் சிபி ராதாகிருஷ்ணன் காசி சங்கமம் நிகழ்ச்சியை நிறைவு செய்வதற்காக ராமேஸ்வரத்துக்கு வருகிறார். காசி சங்கமம் நிகழ்ச்சியை நிறைவு செய்ய ராமேஸ்வரத்துக்கு வருகிற இந்திய குடியரசு துணைத் தலைவர் கீழடி அகழாய்வு மியூசியத்துக்கு போவாரா? கீழடி மியூசியம் அருங்காட்சியகத்துக்கு வந்து கீழடி அகழாய்வு முடிவை வெளியிடுவதற்கு முயற்சி செய்வாரா என்பதை தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக நான் மரியாதைக்குரிய குடியரசு துணைத் தலைவரை கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை வந்து 42% வந்து நிறைவு பெற்றிருக்கிறதா சொல்றாங்க.
பிரவீன்குமார்
பொங்கலுக்கு திறக்கப்படுன்ற ஒரு தகவல் வந்து வெளியா இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அவசர அவசரமாக ராமர் கோவிலை திறந்து பணியே முடிக்காத முழுமை பெறாத நிலையில் கூட எப்படி நாடாளுமன்ற தேர்தலுக்கு அதை பயன்படுத்தினார்களோ அதே போல் சட்டமன்ற தேர்தலுக்காக இப்பொழுது எய்ம்ஸ் மருத்துவமனையுடைய முகப்பு பகுதியை விரைவாக முடித்து ஒரு திறப்பு விழாவுக்கு அவர்கள் வந்து தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம்.
பிரவீன்குமார் வந்து உத்தரப்பிரதேசத்தையும் தமிழ்நாட்டையும் ஒப்பிட்டு சொல்லியிருக்காரு.
இது
பிரவீன்குமார் வந்து தமிழ்நாட்டையும் உத்தரப்பிரதேசத்தையும் ஒப்பிட்டு கூறியிருக்காருன்னு ஒரு.
தமிழ்நாட்டையும் உத்தரப்பிரதேசத்தையும் இல்லை, அதாவது வந்து தமிழ்நாட்டு மக்கள் கொடுக்கிற ஒரு ரூபாய் வரி பணத்துக்கு ஒன்றிய அரசு நமக்கு திரும்பி கொடுப்பது வெறும் 29 பைசா மட்டும்தான். ஆனால் உத்தரப்பிரதேசத்து மக்கள் கொடுக்கிற வரிப்பணம் ஒரு ரூபாய்க்கு ஒன்றிய அரசு உத்தரப்பிரதேசத்துக்கு திருப்பி கொடுப்பது 2 ரூபாய் 70 பைசா. உத்தரப்பிரதேசத்துக்கு நிகழுவது தமிழ்நாட்டுக்கு நிகழ்வதையும் ஒப்பிட்டு பார்த்தால் எவ்வளவு பெரிய அநீதியை தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது. இவ்வளவு அநீதிக்கும் மேலாக தமிழ்நாடு பல துறைகளில் சாதனை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. எனவே உத்தரப்பிரதேசத்தோடு தமிழ்நாடை ஒப்பிட்டு பேசுவது என்பது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது அப்படின்றதான் என்னுடைய கருத்து.
இந்த உதவி பேராசிரியர் தேர்வுல வந்து தமிழகத்துல இருக்கிற அந்த முதல்வரோட திட்டங்களை வந்து விரிவாக்கமா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேள்விகள் எல்லாம் கேட்டிருந்ததா நேற்று ஒரு விமர்சனம் வந்துச்சு. சீமான் கூட அதை விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அது சரியா பதில் சொன்னாதான் தேர்வு வெற்றி பெறுவாங்கன்ற மாதிரி எல்லாம் வந்து சீமான் விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, எந்த தேர்வில் எனக்கு நான் அதை பார்க்கல.
உதவி பேராசிரியர் தேர்வுல வந்து முதல்வரோட திட்டங்கள் பத்தி விரிவா கூறுங்க அப்படின்னு சொல்லி ஒரு 5 மார்க் கொஸ்டின் கேட்கறாங்க.
சரி, ஆ ஆ ஓகே
இது எப்படி பாக்குறீங்க? திட்டத்தை வந்து இதெல்லாம் வந்துட்டு விரிவா சொல்லுங்க. முதல்வரோட இப்ப ரீசெண்டா போட்ட திட்டம் நான் முதல்வன் திட்டம் அந்த மாதிரி திட்டங்களை வந்து விரிவாக சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேள்வியெல்லாம்.
ஓகே. அந்த கேள்வியை நான் அந்த கேள்வியினுடைய தன்மையை நான் வந்து முழுசாக பார்க்கல. அரசியல் நோக்கத்துக்காக அறிவுத்துறையை பயன்படுத்தக்கூடாது. ஆனால் அப்படி பயன்படுத்துகிற வேலையை 24 மணி நேரம் செய்து கொண்டிருப்பது ஒன்றிய அரசு என்பதை நான் அடிக்கோடிட்டு சொல்லிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.